தெரிந்து கொள்வோம். அமெரிக்கர்கள் மிகவும் விரும்பி சாப்பிடும் பழம் எது? வாழைப்பழம், ஆப்பிள், மாதுளை. விடை வாழைப்பழம். முட்டையின் எந்த பகுதி குஞ்சாகிறது? வெள்ளைக்கரு, மஞ்சள் கரு, ஓடு. விடை வெள்ளைக்கரு. ஒரு டேபிள் ஸ்பூன் நிறைய எத்தனை தண்ணீர் துளிகள் தேவை? நூற்றி இருபது, நூற்றி முப்பது, நூற்றி ஐம்பது. விடை நூற்றி இருபது. கல்லணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டு உள்ளது? தாமிரபரணி, காவேரி, நொய்யல். விடை காவேரி. சிற்றிலக்கியம் எத்தனை வகைப்படும்? தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ஆறு, எண்பத்தி ஒன்று. விடை தொண்ணூற்றி ஆறு.